ஆனா இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா இதன் பேர்ல ஸ்டாலின் அவர்களும், அதாச்சும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவாரா?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஸ்டாலினை கைது செய்யணும், அவருடைய மருமகன் உடைய பினாமி நிறுவனமான ஜி ஸ்கொயரில் தோண்டினாலே போதும், குடும்பமே உள்ளே போயிடும். அப்படிலாம் எதுவும் நடக்காது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை ரெண்டுமே நீங்கள் அரசியலில் பழி வாங்குவதற்கு மட்டுமே பயன்படுத்துகிற துறை. மக்களுடைய வரிப்பணத்தை ஏமாற்றுகிற நபர்களை கைது செய்து மக்களுடைய சொத்துக்களை காப்பாற்றுவதற்கான துறை அல்ல. இந்த இரண்டு துறையும் அரசியல் பழிவாங்கல் துறை. இதுதான் இந்தியாவுடைய சாபக்கேடு. யார் அரசியலில் பிடிக்கலையோ அங்கே மட்டும் எது போகும்? வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் போகும். பாஜக வீட்டுக்காரனுக்கு போகாது, பாஜக கூட்டணி வீட்டுக்காரனுக்கு போகாது. அப்படி உண்மையாக போயிருந்தால் வேலுமணி வீட்டுக்கு போயிருக்கணும் முதல் வேலையாக. போயிருச்சா? போகல. 5 ஆண்டு காலம் வேலுமணி வீட்டுக்கே போகல. ஹெல்த் விஜயபாஸ்கர், நீங்கள் நம்ம சாப்பிட்ற பாராசிட்டமால் மாத்திரை பூரா கோதுமை மாவு மைதா மாவு தயார் பண்ணி பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கார்.